ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இப்போது இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி எங்கள் ஃபேமிலியோட லாங் ட்ரிப்பு போகிறோம். யாரோ வராங்களா? இன்றைக்கி எங்கள் ஃபேமிலி கூட லாங் ட்ரிப் போகிறோம். இன்றைக்கி எங்கெங்கே போகிறோம், என்னென்ன வீடியோ எடுக்கிறோம்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க.
எங்கள் ஆன்ட்டி வந்து எப்பயுமே வந்து விளக்கேற்றி வைப்பாங்க. எல்லோரும் இந்த மார்கழி மாதத்துல தான் கொளுத்தி வைப்பாங்க விளக்கு. எங்கள் ஆன்ட்டி டெய்லியுமே கொளுத்தி வைப்பாங்க. டெய்லியும் கொளுத்தி வச்சுட்டு ஒரு ஒன் ஹவர் கொளுத்தி வைப்பாங்க. அடுத்து கோலமும் எங்கள் ஆன்ட்டி டெய்லி காலையிலேயே அஞ்சரை அஞ்சே முக்காலுக்கெலாம் கோலம் போடுவாங்க. எங்கள் ஆன்ட்டி தான் போடுவாங்க. RAGUL வந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கான் காலையிலேயே. குட் மார்னிங் சொன்னால் எப்படி சொல்கிறான் பாருங்கள், வாயை பாருங்கள், ஹாய் சொல். ஐயோ அங்கே பாருங்கள், பயமாக இருக்குது.
என்னைக்கு வெளில போகிறவங்கன்னு கிளம்புறோமோ அன்னைக்கு தான் இந்த நிலா குட்டி தூங்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றெல்லாம் அஞ்சரை மணிக்கு எழுந்தான். இன்னைக்கு டைம் பாரு ஏழு மணி ஆக போகுது, இன்னும் எழுந்திருக்கல. என்னைக்கு வெளில ரெடி ஆகணுமோ அன்னைக்கு எழுந்திருக்காது. நிலன் குட்டி, நிலன் குட்டி, இல்லை அவ்வளோதான். ஒரே உருளை தான் உருண்டு ஏஞ்சி உட்காந்துருவார்.
ஏந்துட்டாரா?
Good morning.
Good morning. Good morning Nilan, good morning, good morning. அம்மா பாரு, அம்மா பாரு, என்ன பண்ற பாரு.
கண்ணு திறக்க.
Morning
Nilan good morning, good morning சொல்லு. அவன் ஆன்ட்டிகிட்ட தான் போவான்.
என்னைய அவனை எடுமா அடிச்சு நான் போட்டு
ஆன்ட்டி ரெடி ஆயிட்டாங்க, நாங்கள் தான் என்ன ரெடி ஆகல.
அங்கே பாரு, அங்கே Good morning sir, good morning sir, good morning, good morning.
நிலன் குட் மார்னிங் சொல்லு. Good morning சொல்லு.
வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு. என்னடி இப்படிதான் தூங்கி எழுந்தான் அவன். சொல்லு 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 சொல்லு. ஐயோ மூஞ்சி பாரு, மூஞ்சி பாரு.
எங்கே போகிறோம் நம்ம? காரில் போகிறோமா?
சரி சரி சரி, போகலாமா? இங்கே குட் மார்னிங், குட் மார்னிங். நாங்கள் கிளம்புறோம் திருவண்ணாமலைக்கு. ஒரு லாங் ட்ராவல் கிளம்புறோம்.
சொல்லு.
இது லாங் ட்ராவல் இல்லை, நிறைய பேருக்கு நாலு மணி அரை நாள் ஒரு நாள் போனால் தான் long travel.
அந்த அளவுக்குலாம் நம்மளால போக முடியும்.
Two hours travel, two hours travel போகிறோம் சொல்லு. ஆ கொட்டாவி பயங்கரமாக விட்றான். ஐயோ சரி தாங்க, சரி.
இதுக்கப்புறம் நிலனை வந்து ரெடி பண்ணும்.
ஆ ஆ நிலன் ரெடி பண்ணணும், பால் குடிக்க வைக்கணும்.
Good morning.
Good morning சொல்லு சொல்லலாம்.
குட் மார்னிங் சொல்லு.
கேமரா பார்த்து சொல்லு. Good morning.
Good morning.
ஐ சூப்பராக தெரியுதுடி நிலா குட்டி, நிலா குட்டி தெரியுது பாரு.
ஏய் சிரிக்கிறான் சிரிக்கிறான், நிலா குட்டி சிரிக்கிறான்.
ஹலோ, நாங்கள் ரெடி ஆகிட்டோம். வாங்க இதுக்கப்புறம் போகலாம். போகிற வழியில் என்னென்ன பண்ணுறோன்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே. லேடிஸ் எல்லாம் அங்கே பாரு. டேடிக்கு குட் மார்னிங் சொல்லு.
Good morning.
சொல்லு. சிரிக்கிறான் அவர், சிரிக்கிறான் அவர். ஏய் ஏய் போகிறோம் நிலன், எங்கே போகிறோம்? எங்கே? குட் மார்னிங் சொல்லு நிலா கிட்ட. Good morning. Aunty எங்க? ஆன்ட்டியை கூப்பிடு. ஆன்ட்டியை கூப்பிடு செல்லம். மேலே ஆன்ட்டி எங்க பாரு, கூப்பிடு. எங்கள் வீட்டு கொய்யா மரம் பாருங்க. எங்கள் வீட்டு கொய்யா மரம் ஒரு வருஷம்தான் ஆகுது. தண்டே சின்னதாக தான் இருக்குது. ஆனால் அதில் பூ நிறையா வச்சு காய் வச்சிருக்குது. இது நித்திய கல்யாணி பூ. எப்போவோ வச்சோம். இந்த தெருவே எங்கள் தெருவே பரவிடுச்சு இந்த நித்திய கல்யாணி பூ. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அப்புறம் எங்கள் ஆன்ட்டி இனிமேல் தான் வந்துட்டுருக்குறாங்க. மேலேருந்து மேலேருந்து வந்துட்டுருக்குறாங்க. வந்துட்டாங்களா? கீ ஒரு பாக்ஸ் எடுத்துகிட்டு வராங்களா? அந்த பாக்ஸில் எப்பயுமே நிலனுக்கு வந்து டிஃபன் எடுத்துப்போங்க. ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு லேட்டானாலும் ஆகும். எதித்த வீட்டில் போயிட்டு பால் குண்டான் பால் வாங்குறதுக்காக போய் கொடுத்துட்டு வருவாங்க. அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு அப்படியே வருவோம். இப்போ எல்லாம் வச்சிட்ருக்காங்க. எங்கள் ஆன்ட்டிக்கு எப்பயுமே ப்ளைன் சாரீ தான் ரொம்ப பிடிக்கும். அதிகமாக ப்ளைன் சாரீ தான் கட்டுவாங்களே. அதுவும் சாரீனா செம்மையாக கட்டுவாங்க எங்கள் ஆன்ட்டி. போய் பாட்டிக்கிட்ட போய் கொடுத்துட்டு வருவாங்க பால் வாங்கி வைக்கிறதுக்கு. இந்த இந்த ஃப இப்போ ரெடியாகிறதுல நாங்கள் வந்து வீட்டு கேட்டை சாத்துறதுக்கே மறந்துட்டு கிளம்பிட்டோம். வந்து பார்த்தா வீடு கேட்டு திறந்தே இருக்குது. நாங்கள் மை வருதா? மழை வருதாடி செல்லம்? மழை வருதா சொல்லு.
மயில
ஆ மை வருதா? மை வருதுதான். மழை சொல்லு. மழை.
மையா
ஆ மைய.
ஆ, கரெக்டாக வருது பாரு.
Very good.
மழை.
மழை சொல்லு.
மை டாகன்
ஏய் வெரி.
ஏய் ராகுலா?
டாடி
எங்க போறோம்? சாப்பிட போறோம் சொல்லு.
தாத்தா
எங்க போறோம்?
தாத்தா
சாப்பிட சொல்லு.
மை மயில.
தோசை சாப்பிட சொல்லு.
மை வரட்டும்.
தோசை தோசை சொல்லு.
சாப்பிட போறோம் சொல்லு. என்ன சாப்பிட போறோம்? நாங்கள் வீட்டிலேருந்து ஜாலியாக கிளம்பியாச்சு. கிளம்பி வேலூருக்குள்ள என்ட்ரி ஆகிட்டோம். இங்கே வந்துங்க வேலூர் ஜெயில், மத்திய சிறைச்சாலைங்க பாருங்கள். ரொம்ப பெரிய ஜெயிலாக இருக்குது வேலூர் ஜெயில். நான் இப்போ தான் பார்க்குறேனே வேலூர் ஜெயில். செம லென்த்தாக இருக்குது. எப்படி தான் இது லென்த்தெல்லாம் தப்பிச்சு வராங்கன்னு தெரியல. இதில் எப்படி தான் இருக்கிறாங்கன்னு தெரியல. வேலூர் ஜெயில்னால் எதுக்கு? இந்த குளிரும் இங்கே தாங்க முடியாது, வேலூரில் வெயிலும் தாங்க முடியாது. அதனால தான் எல்லாம் வேலூர் ஜெயிலில் போடுறாங்களான்ட்டு. அதுக்கு லேடிஸ்க்கு தனியாக இருக்குது வேறு சிறைச்சாலை, ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது. லேடிஸ்க்கு வந்து ஆப்போசிட்லேயே இருக்குது பாருங்கள். இப்போ காட்டுவோம் பாருங்கள். இவ்வளோ லென்த்தாக இருக்குது பாரு.
இதுக்குள்ளே நம்மளாம் போக முடியுமா? தப்பு செஞ்சால் போகலாம். எவ்வளோ லென்த்தாக வந்துட்டு இருக்குது RAGUL. இந்தருங்க ஆப்போசிட்லேயே லேடிஸ்க்கு மத்திய சிறைச்சாலை இருக்குது. ஃபுல்லாக சுற்றிலும் கரண்ட்டு தான். அப்புறம் ஆன்ட்டி கூட ஜாலியாக நிலன் வந்து விளையாண்டுக்கிட்டு வருவான். பாட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக அவங்க ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிட்டு வருவாங்க ஆன்ட்டி கூட. எப்பயுமே ஆன்ட்டி கூட தான் அவன் ஜாலியாக அட்டாச்மெண்ட்டாக இருப்பான். இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருக்குது. மலை ரொம்ப ஹைட்டு செம்மையாக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. இதில் ஜாலியாக போயிட்டுருக்கோம். நிலன் குட்டி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள் கிளைமேட்டு. ரெண்டு சைடு காடு மாதிரி இருக்குது. சூப்பராக இருக்குது. ஜாலியாக ஒரு ட்ராவல். இந்த கிளைமேட்டுக்காக தான் சும்மா ட்ராவல் பண்ணோம். நிலனுக்கு வந்து எப்பயுமே நாங்கள் எங்கே எங்கே எந்த இடம்னு கூட பார்க்கவே மாட்டோம். அந்த இடத்துல நின்று ஃபஸ்ட்டு அவனுக்கு சாப்பாடு ஊட்டிடுவோம். ஏன்னா நாங்கள் டிஃபன் சாப்பிட லேட் ஆகும்ன்ட்டு அவனுக்கு ஃபஸ்ட்டு ஊட்டிட்டு எட்டு மணி ஆனோடனே அவனுக்கு ஊட்டிடுவோம். ஊட்டிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் தான் நாங்கள் சாப்பிட ஆரம்பிப்போம். அவனுக்கு சாப்பாடு ஊட்டி முடிக்கிறதுக்குள்ளே ஒரே பெரிய பாடு தான். மூணு பேர் வே வேண்டியதாக இருக்குது அவனுக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு. சாப்பாடு எடுத்தாலே ஃபஸ்ட்டு அவன் வெளில தான் காட்டுவான். அடுத்தது நாங்கள் சாப்பிட வந்துட்டோம் ஹோட்டலுக்கு. ஹோட்டலில் வந்து என்ட்ரி ஆயாச்சு. நிலனுக்கு வந்து தோசை வேணும்னு கேட்பான். ஃபஸ்ட்டு நிலனுக்கு. அவன் என்கிட்ட அதிகமாக வரவே மாட்டான் பாருங்கள். ஆன்ட்டி கூடயே தான் இருப்பான். அவங்கள்ட்ட தான் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறது. இப்போ அவனுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் வந்து டைம் ஆயிடுச்சு, ஒம்பது மணி ஆயிடுச்சு. அதனால் நாங்கள் டிஃபன் சாப்பிட உட்காந்துட்டோம். டிஃபன் சாப்பிட உட்காரும் போது நிலனுக்கு அவனுக்கு ஒரு தனியாக சேர் வேணும்னு கேட்குறான். இலை போட சொல்கிறான். தோசை தோசை சாப்பிடுவான், நான் அதையே சொல்லிக்கிட்டே இருக்கிறான் தோசை சாப்பிடுவேன்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் டிஃபன் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவனுக்கு ஒரு இலை வச்சு அது நாங்கள் தண்ணி தெளிக்கிற மாதிரி நிலன் குட்டிக்கும் தண்ணி தெளிக்கணுமா, அதை தொடச்சி விட்டுட்டே இருப்பான் பாருங்க. தொடைக்கும் நல்லா. சும்மா தான் இலைய போட்டு சட்னி வச்சாங்க. ஆனால் அவன் எதுவுமே சாப்பிட கிடையாது. ஊட்டினா கூட அவன் சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் டிஃபன் சாப்பிட்டுட்டு ஆளுக்கு ரெண்டு பூரி சாப்பிட்டு எங்கள் ஆன்ட்டி இட்லி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு நிலன் குட்டிக்கு அந்த ஒரு வாய் ஊட்டுறதுக்கு வாய் காட்டவே மாட்டேன்னுச்சு. அவன் பாருங்க வாயே காட்ட மாட்டான். அவன் ச அவனுக்கு எட்டு மணிக்கு டிஃபன் ஊட்டினோங்க, நாங்கள் ஒம்பது மணிக்கு சாப்பிட்டோம். சரி சும்மா கொஞ்சமாக ஊட்டலான்னு பார்த்தாக்கா ஆ காட்டவே மாட்டேன்ட்டு. ஒரு ஒரு வாய் தான் வச்சுப்பான். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு பாருங்க ஆன்ட்டி கூட தான் விளையாண்டுக்கிட்டு இருப்பான். கரெக்டாக சொல்கிறான். அந்த கார் யாருதுன்னு கேட்டால் RAGUL.
கரெக்டா கண்டுபிடிக்கிறான் RAGUL கார் எது.
நம் எது RAGUL கார் எது?
RAGUL கார் ஓ பாத்தியா?
ஊ கரெக்டாக சொல்கிறேன்.
பின்னாடி இருந்து சொல்றா, முன்னாடி சொல்றதா. ஓ
நிலாக்குட்டி RAGUL கார் எது? நிலன் நிலன் RAGUL கார் எது? இதானே, இதுதானே காரு. டிஃபனை சாப்பிட்டு முடிச்சுட்டு வாக்கிங்.
நான் பின்னாடி இருந்து காமிச்சுன்னு வரேன் அங்க இருந்து. அதெல்லாம் விட்டுட்டான் தட்டி தட்டி. ஓ RAGUL கார் எதுமா?
RAGUL காரு. ஏய், குட் பாய்.
இதானே RAGUL?
டோய்.
ஆ, இதான் RAGUL தா? RAGUL தா?
RAGUL காரா? RAGUL எங்க பாரு.
ஆன்ட்டி போறாங்கன்னு ஓடுறான் பின்னாடியே. பொறுமையா போ, ஸ்லோவா போ. இல்லேன் RAGUL ஆன்ட்டி எங்க?
கால் பார்த்து வைக்கணும். பாய் பாய். ஹாப்பி பர்த்டே சொல்லுமா. சரி வச்சுக்கா.
கிட்ட அப்படியே பேசிட்டே வருவான் நிலன் குட்டி. இந்த மலை வந்து கார்த்திகை தீபத்துக்கு தீபம் ஏற்றுவாங்களே அந்த மலை திருவண்ணாமலை. சும்மா ஒரு ட்ராவல், கிளைமேட்டு நல்லா இருக்கேன்னு நாங்கள் ஜாலியாக ஃபேமிலியோடு போனோம். அப்போ எடுத்தோம் இந்த வீடியோ, இந்த விளாக்கு. பாருங்கள், இந்த மலை பார்க்குறதுக்கு என்னவோ சின்னதாக தான் தெரியுது, ஆனால் கிட்ட போய் பார்த்தா தான் தெரியுது ரொம்ப ஹைட்டாக இருக்குதுன்னு. இந்த மலையில் தீபம் ஏற்றுறதா எல்லா இடத்துக்கும் தெரியுதுன்னு சொல்கிறாங்க, அந்த பக்கத்தில் உள்ள எல்லா கிராமத்துக்கும். இந்த கிளைமேட்டுக்காக தான் நாங்கள் இன்றைக்கி காலையிலேயே ரெடி ஆகிட்டு வந் கிளம்பி வந்தோம். திருவண்ணாமலை போனோம், ஆனால் நாங்கள் கோயிலுக்கெல்லாம் யாருமே போகவே இல்லை. சும்மா அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டோம். செம ஜாலியாக இருந்துங்க. பாருங்கள் எவ்வளோ ஹைட்டாக இருக்குது பாருங்கள். கிட்ட வந்து எடுத்தோம் இந்த மலை. நான் எடுக்கும்போது RAGUL-ஐ வேற மறைக்கிறேன்னு RAGUL திட்டினான், வந்து என் கண்ணில் வச்சுக்க கேமராவேன்னு. இங்கே பாருங்க செம்மையாக இருக்குது. அதனால தான் திருவண்ணாமலைக்குள்ள என்ட்ரி ஆகிடுவோம் இப்போது. திருவண்ணாமலை அறிஞர் அண்ணா நுழைவாயில் என்ட்ரி ஆகிட்டோம். அப்புறம் என் ஆன்ட்டி கூட நிலன் குட்டி ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே வந்தது ராகமாக. எப்பயுமே அவன் பேக் சைடில் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு வருவான். ராலி பாய், லாலி பாய், ஆட்டோ பாய், பஸ்ஸு பாய் இப்படி சொல்லிகிட்டே வருவான் நிலன். ஆன்ட்டி அவங்க கூட பேசிகிட்டே வருவாங்க ஜாலியாக நிலன் குட்டி கூட. ஆன்ட்டி நிலனும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் தேர், திருவண்ணாமலை தேரா அது இந்த மாதிரி கோபுரம் மாதிரி அதை க்ளோஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. திருவண்ணாமலை கோவில் வந்தாச்சு. ஆனால் நாங்கள் கோவிலுக்கு போகல. அதுக்கப்புறம் போகிற வழியில் இளநீ சாப்பிட்டுட்டு நாங்கள் மூணு பேரும், நிலன் குட்டி குடிக்க மாட்டேன்னுச்சு. நாங்கள் மூணு பேரும் ஆளுக்கு ஒரு இளநீ சாப்பிட்டுட்டு, எனக்கு பிடிக்காது, நான் வெறும் தே அந்த வழுக்கை மட்டும் நான் சாப்பிட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்ட இளநியோட வழுக்கையை நான் சாப்பிட்டேன். அவ்வளோதான், ஜாலியாக இருந்தது எங்கள் ட்ரிப்பு இன்னைக்கு.
ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போனோம். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும், தேங்காவோட இந்த இளநியோட வழுக்கை. அது சாப்பிட்டுட்டு நாங்கள் மூணு பேரும் அதுக்கப்புறம் திரும்பி காரில் ஏறி உக்காந்து. அப்புறம் இது வந்து திருவண்ணாமலை இந்த கிரிவலம் கிரிவலம் போகிற பாதையா இது. ஃபஸ்ட் டைம் ரெக்கார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் தான் இருக்குது வாய்ஸில், அதனால எனக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இந்த ரெண்டு சைட்லையுமே சித்தர்கள் உக்காந்துருக்காங்க. நீட்டுக்கும் நிழலாக இருக்குது. போகிற வழியிலேயே மான் பார்த்தோம், புள்ளி மான். அங்கே ஒருத்தவங்க வந்து பழம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க, மாதுளை பழம். இங்க பாருங்க, ஃபஸ்ட்டு மூணு தான் இருந்தது. அது தூக்கி போடுறதுனால அது பயந்துக்கிட்டு வேற தூரமாக நின்றுச்சு. அது அழகாக பார்க்கும் பாருங்க. அது தூக்கி போட தூக்கி போட அந்த மான் வந்து மாதுளை பழம் சாப்பிடும். ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வந்து போட்டாங்க. இது எந்த இடம் RAGUL? கிரிவலம் போகிற பாதையில் இதுவா, ஃபாரஸ்ட் ஏரியாவா?
ஆமாம், இடுக்கு பிள்ளையார் கோயில் போகிற வழியில்.
ம் ஆ இடுக்கு பிள்ளையார் கோயில். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. அதுக்கு இடுக்கு பிள்ளையாருக்குள்ளே பூந்து பூந்து வருவாங்க எல்லாரும். இங்க பாருங்க, நிலன்குட்டி அந்த மான் குட்டியை பார்த்துட்டே நின்றுச்சு. நிறைய பழம் ஒரு பாக்ஸ் தூக்கி போடுவாங்க. ஃபஸ்ட்டு மூணு தான் இருந்தது, அதுக்கப்புறம் ரெண்டு வந்துருச்சு. இது பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. எவ்வளோ மாதுளை பழம், மாதுளை பழம் நிறைய சாப்பிடுது அந்த மான், புள்ளி மான் இது. அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் போவோம். அங்கே பாருங்க, அது அழகாக சாப்பிட்டது. ப தூக்கி போட்டதுனால அது வேற பயந்துக்கிட்டே ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். இங்கே பாருங்க, இடுக்கு பிள்ளையார் கோயில். நான் இதை யூடியூப்பில் பார்த்துருக்கேன், ஆனால் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்துருக்கேன். எல்லோரும் அதில் மாட்டிக்குவாங்களே, அந்த வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். அதுலேருந்து பூந்து வருவாங்க எல்லோரும். அதில் எப்படி தான் பூந்து வராங்கன்னு தெரியல. இதுக்கு வேற லைன் கட்டி நிற்கிறாங்க எல்லோரும். இதில் வேறு எங்கள் ஆன்ட்டி என்ன பூந்து வரியான்னு கேட்டாங்க. ஐயோ அம்மா, எனக்கு பயமாக இருக்கும் அதிலலாம் பூந்து வர்றதுக்கு. அதுக்கப்புறம் அதை பார்த்துட்டு அப்படியே ஒரு ஹோட்டலில் நிறுத்தி ஜூஸ் குடித்தோம். நிலன்குட்டி வேற சி ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால அதை குடிக்க மாட்டேன்ட்டான். வேணும்னு சொல்கிறான், ஆனால் அது ரொம்ப சில்லுன்னு இருக்கிறதுனால குடிக்க மாட்டான். அதுக்கப்புறம் RAGULக்கு ஜூஸ் எடுத்துகிட்டு போயிட்டு வெளில நின்றுட்டு இருந்தான். கொடுத்துட்டு குடிச்சிட்டு அதோட வீட்டுக்கு திரும்பியாச்சு. வரும் வழியில் வேலூரில் கண்ணா ஹோட்டலில் சாப்பிட்டு வந்தோம். எப்பயுமே நாங்கள் சைவ ஹோட்டலுக்கு தான் போவோமே, என்ன பண்ணுறது. நாங்கள் மினி மீல்ஸ் சாப்பிட்டோம், RAGUL மீல்ஸ் சாப்பிட்டான். அப்படியே நிலனுக்கு கொஞ்சம் தயிர் சாதம் ஊட்டிட்டு அங்கே அங்கே வரவங்களெல்லாம் காட்டி காட்டி சாப்பாடு ஊட்டிட்டு பாருங்க, அவனுக்கு ஸ்வீட் வேணுமா, ஸ்வீட் கேட்குறான். சாப்பிட்டுட்டு அதோட வீட்டுக்கு வந்துட்டோம். இதோட எங்கள் விளாக் முடிஞ்சிச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
இதை போல் எங்களை போல் ஆரம்பிச்சிருக்க சின்ன சேனலுக்கெலாம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். Thank you, நன்றி, பை பாய்.